Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நார்மலான ஆஃபீஸ் யூஸ்க்கு டெய்லி வியர் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ரீசனபிளான ப்ரைஸில் உங்களுக்கு silk saree வந்திருக்கு. dola silk பேட்டர்னில் தான் இருக்கும். பட் பாடி ஃபுல்லுமே வந்து நல்லா சில்க் மெட்டீரியலில் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒரு 1 or 2 pieces மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். Saree வந்து ஃபுல்லும் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். crepe silk கிடையாது, இதில் காட்டன் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சில்க் வந்திருக்கும். dola silk எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க. பல்லு ஃபுல்லுமே எல்லா சாரிலையுமே இந்த டசல் ஒர்க் வந்தே இருக்கும். எல்லாமே இப்போ வர்றது எல்லாமே ட்ரெண்டியாக அந்த மாதிரி வருது. இது பல்லு டிசைன் நல்லா அழகான டிசைனில் வரும். இது ப்ளவுஸ் வந்து இந்த ஃப்ளாரல் டிசைன். இந்த டிசைன் வந்து டாப் அண்ட் பாட்டமில் உங்களுக்கு இந்த ஃப்ளாரல் டிசைன் இருக்கிறதால அதே தான் அப்படியே வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ப்ளவுஸ் வந்து 90 சென்டிமீட்டர், 1 மீட்டர் கிடையாது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 450. அதனால் உங்களுக்கு 450க்கு பிலோ 500 அப்படின்னாவே உங்களுக்கு 1 மீட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து இன்னொரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே அதே மாதிரி தான். பாடி ஃபுல்லுமே இந்த ஷேடில் வந்து இது பல்லு ப்ளவுஸு டாட் டாட்டாக போட்டிருக்கும். பல்லு காம்பினேஷன்லேயே தான் ப்ளவுஸ் வந்திருக்கும். இது ஃபுல்லுமே ப்ளவுஸ் தான். இது வந்து டிசைன் பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லுமே ஒரு ஷேடும் டாப் அண்ட் பாட்டம் இருக்கிற ஷேடில் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்திருக்கும். இது பல்லு அழகாக இருக்கும் பாருங்கள். டிசைன் எல்லாமே உருவம் இல்லாமல் ஃப்ளோரல் டிசைன், இந்த பூ போட்ட மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கும். மாங்காய் டிசைன், பூ டிசைன் தான் வந்திருக்கும். சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் 450ல் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ஒரே மாதிரி 2 பீசஸ் மட்டும்தான் கிடைக்கும். 5 பீசஸ் வந்து கிடைக்காது. ஏன்னா நிறையா உங்களுக்கு ஆஃபர் போட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கிளாத் வைஸ் ரொம்ப சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்க டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஜஸ்ட் முடிஞ்சால் ஓப்பன் பிக் அனுப்புகிறேன். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வீடியோ கால் வந்தீங்கனாலும் நாங்கள் காமிக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஷேட்ஸு எல்லாமே ஜஸ்ட் 450ல் உங்களுக்கு யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். டார்க் அண்ட் லைட் ஷேடு தான் மோஸ்ட்லி வந்து எல்லாமே. பாடி டார்க் கலர் இருந்தால் பல்லு அந்த பார்டர் வந்து ப்ளவுஸ் எல்லாமே லைட் ஷேடில் வரும். இது நல்லா வந்து ஸ்கை ப்ளூ வித் பிங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாண்டல் வித் பிங்க் காம்பினேஷனில் வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். பாடி கலர் வந்து லைட்டாக இருந்தால் பார்டர் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டார்க் ஷேடில் வந்துடும். இது டார்க் ப்ரௌன் வந்து உங்களுக்கு நல்லா க்ரீன் வித் ப்ரௌனில் வந்திருக்கு. எல்லாமே வந்து 2 பீசஸ் மட்டும்தான் நமக்கு அவைலபிள் இருக்குது. இப்போ ஸ்டாக் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு இது வந்து உமன்ஸ் டேவுக்காக ஆஃபர் போட்டிருக்கோம் இந்த ப்ரைஸில். ரொம்ப நல்லா கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன்ஸ். அடுத்தது வந்து வாயில் புடவை வந்திருக்கு, அதுவுமே நம்ம போட்டுடுறோம், பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக பாருங்கள். இது பாந்தினி டைப் பேட்டர்னில் வரும். பாந்தினி டைப்பில் சூப்பராக இருக்கும். இது ஒரு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கிளாத் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். எல்லாமே வந்து நல்ல ஒரு டார்க் லைட் ரெண்டுமே மிக்ஸ் பண்ண மாதிரி டோலாவில் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லினன் மாதிரி பார்டர் வராது. ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி சில்கில் இவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப க்ளோஸாக உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணும்பொழுது ரொம்ப நம்மளை ரொம்ப நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பீசஸ் தான் உங்களுக்கு நம்ம எல்லாமே காமிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே ஒரு 2 பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே அந்த கான்ட்ராஸ்ட் டிசைன் கொடுத்து லுக் வைஸ் ரொம்ப ப்ரெட்டியாக அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இது உமன்ஸ் டே ஆஃபர். உங்களுக்கு 8th வரையும் தான் அந்த ரேட்டு. ரொம்ப ரொம்ப நல்ல கலெக்ஷன். அது இல்லாமல் நம்மகிட்ட நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. இது பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷன். வியர் பண்ணுற போது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாமே வந்து வித்து ப்ளவுஸோடு வரும். ப்ளவுஸ் வந்து திரும்பவும் நான் சொல்கிறேன், உள்ள சொருகிற இடத்துல இருக்கிறதால வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே நம்ம ஃபோட்டோ பிக் சென்ட் பண்ண முடியாது. நம்ம டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ரீசெலராக இருந்தீங்கனாலும் ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரினா அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். கலெக்ஷன்ஸ் டெய்லி வர வர நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து காட்டன் புடவை, வாயில் புடவை வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends.